வணக்கம். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையும் வேண்டற்பாற்றன்று. பகை என்னும் என்கிற பண்பு குணம் இல்லாதவனை ஒருவன் ஒருவன் நகையும் சிரித்து மகிழும் விளையாட்டாகவும் வேண்டற்பாற்றன்று. விரும்பும் இயல்பு அன்று கூடாது. பகை என்னும் பண்பற்ற தீமை பயக்கும் செயலை ஒருவன் மகிழ்வான விளையாட்டாக கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. வில் ஏர் கலப்பை உழவர் உழுபவர் பகை பகை கொளினும் கொண்டாலும் கொள்ளற்க கொள்ளாதொழிக சொல்லேர் உழவர் எழுத்து பேச்சு இவற்றின் வல்ல அறிஞரின் பகை பகை. வில்லை ஏராக உடைய உழவராகிய அரசனோடு பகை கொண்டாலும் சொல்லை ஏராக உடைய எழுத்து பேச்சு இவற்றின் வல்லமை உடைய அறிஞர்களோடு பகை கொள்ளக்கூடாது. ஏமுற்றவரின் ஏழை தமிழனாய் பகை தமிழனாய் பல்லார் பகை கொள்பவன். ஏமுற்றவரின் ஏழை தமிழனாய் பல்லார் பகை கொள்பவன். ஏம் பித்து உற்றவரின் எய்தியவரை காட்டிலும் ஏழை இரங்காதவன் தமிழனாய் தனியலாக பல்லார் பலர் பகை கொள்பவன் அடைபவன். துணை வலிமை இல்லாமல் தனியாக இருந்து பலரை பகை கொள்பவன் பித்து பிடித்த மூடனைப் போல் பரிதாபத்திற்கு உரியவன். பகை நட்பாக்கும் பண்புடையாளன் தகைமைக்கின் தங்கிற்று உலகு. பகை பகை நண்பாய் தோழனாய் கொண்டு கொண்டு ஒழுகும் நடந்து கொள்ளும் பண்புடையாளன் குணம் கொண்டவன் தகைமைக்கண் பெருமையுள் தங்கிற்று அடங்கிற்று உலகு உலகம். பகை கொள்பவனையும் நட்பு பாராட்டி நடந்து கொள்ளும் பண்புடையாளனின் பெருந்தன்மையுள் தங்கியிருக்கிறது இந்த உலகம். தன் துணை இரண்டால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையாக கொள்க அவற்றில் ஒன்று. தன் தனக்கு துணை உதவி என்றால் இல்லாமல் பகை பகை இரண்டால் இரண்டாக தான் தான் ஒருவன் ஒருவன் இன் துணியா துணியா உதவி உதவியாக கொள்க அடைக அவற்றில் அனைவற்றுள் ஒன்று ஒன்று. தனக்கு தக்க துணை யாருமில்லாத போது தான் ஒருவன் என்ற நிலையில் பகைவர்கள் இருவர் இருப்பின் அப்பகையினுள் ஒன்றை தேர்ந்தெடுத்து இனிய துணை ஆக்கிக் கொள்ள வேண்டும். தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். தேரினும் தெளிந்தாலும் தேராவிடினும் தெளியாவிட்டாலும் அழிவின்கண் அழிவு வந்த இடத்து தேரான் கூடாதவன் பகான் நீங்கப்பட்டான் விடல் விடுக. ஒருவன் அவனை பற்றி அவன் பகைவனா நல்லவனா என்று முன்பு தெரிந்து இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் தனக்கு அழிவு வரும் காலத்தே அவனை கூடாமலும் நீங்காமலும் விட்டுவிடுக. நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவராகத்து நோவர்க்க துன்பம் சொல்லாதொழிக. நொந்தது வருந்தியது அறியார்க்கு தெரிந்தவர்க்கு மேவர்க்க பொருந்தாத தொழிக. மேன்மை வலியின்மை பகைவர் எதிரிகள் அகத்து உள்ளம் உணரும்படியாக நமது துன்பத்தை தாமாகவே வந்து அறிந்து கொள்வதற்கு சொல்லற்க ஆற்றல் குறையும் காலத்தை எதிர்பார்த்திருக்கும் பகைவனிடத்திலும் வலிமை குறைவாகவே காட்டற்க. வகையறிந்து தற்செய்து தற்காப்பமாயின் பகைவர்க்கண் பட்ட செருக்கே. வகை கூறுபாடு அறிந்து தெரிந்து தன் தன்னை செய்து இயற்றி தற்காப்ப தன்னை காப்பாற்றிக் கொள்ள மாயும் கெடும் பகைவர்க்கண் பகைவர் மாட்டு பட்ட உளதாய் செருக்கு பெருமிதம். தான் வெல்லும் வகை அறிந்து தன்னை வலிமை செய்து கொண்டு தற்காப்பவனை பலப்படுத்திக் கொண்டால் தம் பகைவர்களுக்கு ஏற்பட்ட செருக்கு தானாக அழியும். இளையதாக முள்மரம் கொள்க களைவினர் கைகொள்ளும் காத்த இடத்து. இளையதாக இளமையானதாக இருக்க முள் முள் மரம் மரம் கொள்க பிடுங்கி எறிக களைவினர் நீங்குகின்றவர் கை கை கொள்ளும் வருத்தம் காத்த இடத்து முதிர்ந்த நிலையில். இளையதாக இருக்கும்போது முள் மரத்தினை முற்றாக வெட்டி அழித்துவிட வேண்டும். முதிர்ச்சி அடைந்த பின் அகற்ற நினைத்தால் களைபவரின் கையினை புண்படுத்திவிடும். உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செவிப்பவர் செம்மல் செவிக்கலாதார். உயிர்ப்ப உயிருடன் உளர் இருக்கின்றவர் அல்லார் ஆக மாட்டார். மன்ற திண்ணமாக செவிப்பவர் பகைப்பவர் செம்மல் செருக்கு சிதைக்கலாதார் கெடுக்கலாதார். பகைவரை அழிக்காமல் விட்டு விடுபவர் பகைவர் வலிமை உடையவராகிய பின் பகைவரால் அழிக்கப்படுவர். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.